அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Guru thangarajan, a.j.s அப்பா ஜோதிட சூத்திரம், a.j.s ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க 64 விதிகள், திருமண பொருத்த திறவுகோல். இந்த 64 விதிகள் எந்த அளவுக்கு ஜோதிட மூல நூல் ஆசிரியர்களால் உண்மையாக நேர்மையாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மூல விதிகளை நம்ம பார்க்குறோம். எட்டாம் பாவம் கெட்டால் குழந்தை பாக்கியம் இல்லை. எட்டாம் பாவம் அப்படிங்கிறது ஆண்களுடைய ஜாதகத்தில் குறிஸ்தானம் அப்படின்னு சொல்கிறது. குறிஸ்தானம் அப்படிங்கிறதை கடந்து அதுக்குள்ள குறி அப்படிங்கிறது கண்ணுக்கு தெரியக்கூடிய ஒன்று அப்படின்னு சொல்கிறோம். அதனால் அது காரிய ரூபம் அப்படின்னு சொல்கிறோம். எட்டாம் பாவத்தில் அலிராசியாக இருந்து அலிகிரகங்கள் இருந்தால் ஆண்மை குறைவானவர் அப்படிங்கிற விஷயம் அங்கே இருக்கு. அது காரிய ரூபமாக நமக்கு காட்டுது. அதை கடந்து வைத்திய முறையில் அதை சரி செய்யலாம் என்ற விதி ஒன்று இருந்தாலும் கூட அந்த எட்டாம் பாவத்தில் நின்ற அந்த அலிகிரகங்கள், அலிராசியில் அலிகிரகங்கள் நின்ற நட்சத்திராதிபதிகள். அப்போ கும்பலக்னம், கும்பலக்னத்துக்கு 8ல் கன்னிராசி, கன்னிராசி என்பது அலிராசி, அலிராசியிலே உச்சம் பெற்ற ஆட்சி பெற்ற மூலத்திரிகோணம் பெற்ற புதன், பலம் பெற்ற புதன் இருக்கிறார். அது அலிராசி, புதனோ அலி கிரகம். ஆனால் உச்சமாக இருக்காரு, ஆட்சியாக இருக்காரு, மூலத்திரிகோண வீட்டில் இருக்காரு, பலம் பெற்றவராக இருக்கிறார். அவருடன் கேது கூடினார். இப்போ கேது அதே வீட்டில் இருக்கார். அப்ப கேதுவுக்கு யார் பலனை கொடுப்பாங்க? ராகு கேதுக்களுக்கு சொந்த வீடு கிடையாது. அப்படிங்கிறதுனால கேது எந்த வீட்டில் பயணம் செய்கிறாரோ அந்த வீட்டை அவர் தன் வசப்படுத்திக் கொள்வார், கபலீகரம் செய்து கொள்வார். எப்படி இந்த உலகத்தில் தாதா அப்படின்னு சொல்லக்கூடியவன் ஒரு இடத்துல குடி போயிட்டான், குடியேறுறான், ஒரு வாடகை வீட்டில் வந்து குடியேறுறான். அவன் வாடகையும் கொடுக்கறதில்ல, வீட்டையும் காலி பண்ணுறதில்ல.
அப்போ அவனுக்கு வீட்டுக்காரன் சும்மா இருப்பானா? வாடகை கூட இல்லைன்னா வீட்டை காலி பண்ணுன்னு சொல்லணும். ஆனால் உக்காந்துருக்கிறது யாரு? தாதா. போலீஸில் போய் சொன்னாலும் சொல்லலாம்னு நினச்சாலும் பயம், பெரிய பிரச்சனை ஏதாவது வந்துட போகுது, வாடகை தான் இல்லாமல் போகும், அதோடு போயிட்டு போகுது, இவங்ககிட்ட மோதனம்னா வேறு ஏதாவது பிரச்சனை வந்தால் சமாளிக்க முடியாது, நெருப்பை தொட்டால் சுட்டுடும், கரண்டை தொட்டால் சாக்கடிக்கும், அது மாதிரி தாதாவை தொட்டால் குடும்பமே கெட்டு போயிடும். அந்த பயத்தை, அந்த அச்சத்தை இயற்கையாகவே கொடுக்குது அவனுக்கு. அவனும் மனுஷனாக இருந்தால் கூட அதுதான் தாதா. ராகு கேதுக்கள் எல்லாம் தாதா, பெரிய ரவுடிங்க எப்படியோ அது மாதிரி தான் எந்த வீட்டில் அமர்ந்தாலும் அந்த வீட்டை தன் வசப்படுத்திக் கொள்ளும், சொந்த வீடாக மாற்றிக்கொள்ளும் அப்படிங்கக்கூடிய அளவுக்கு அதிகாரம் இயற்கையில் இருக்கும் பொழுது நாம் என்ன செய்ய முடியும்? அதுபோல உச்சம் பெற்ற புதன், ஆட்சி பெற்ற புதன், மூலத்திரிகோண புதன் உடைய சொந்த வீட்டில் இருக்கிறார், மிகுந்த பலத்தோடு இருக்கிறார் அப்படின்னாலும் கூட புதன் வீட்டிலே இப்போ கேது பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிற காலத்தினால இப்போ அந்த வீட்டை தன்வசப்படுத்திக் கொள்வார். அப்படி இருக்கும் பொழுது அந்த கேது பகவானுக்கு வீடு கொடுத்த புதன் இந்த இடத்துல இருக்கக்கூடிய சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்காருன்னு வச்சுக்கலாம். உத்தர நட்சத்திரம் 1 மேலே இருக்கு, 2 3 4 கன்னி ராசியில் இருக்கு. அந்த புதன் வீடு கொடுத்த புதன் உத்தர நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்காரு. அப்ப கேதுவனுடைய பிரதிநிதியாகிய புதன் நீச்சம் பெற்ற சூரியன் சாரத்தில் ஏறினார். அல்லது இந்த கேதுவே நீச்சம் பெற்ற சூரியன் சாரத்தில் ஏறினாலும், அல்லது இந்த கேதுவும் புதனும் கூடி சூரியன் சாரத்தில் ஏறினாலும், அல்லது கேது எந்த நட்சத்திரத்தில் நின்றிருந்தாலும் கூட வீடு கொடுத்த புதன் சூரியன் சாரத்தில் இருந்தால், சூரியன் நீச்சம் பெற்ற ஐப்பசி மாசத்தில் நீச்சமாக இருக்கிறதுனால எட்டாம் பாவம் என்பது குறி துவண்டிருக்கும், குறி பலமற்றிருக்கும், ஆண்மை குறைவானவர், ஆண்மை இல்லாதவர். இந்த விதியை கடந்து இது காரிய ரூபமாக குறி துவண்டிருக்கும்னு பார்த்த உடனே தெரிஞ்சுக்கலாம். பார்த்தா கூட தெரிஞ்சுக்கலாம் தானே, குறி துவண்டிருக்குதுப்பா, எழுச்சி இல்லாமல் இருக்குது அப்படின்னு பார்த்தா தெரியும். இது காரிய ரூபமாக நமக்கு தெரியுது. ஆனால் காரண ரூபமாக உள்ளே போய் பார்த்தோம்னா வீடு கொடுத்த புதன் நீச்சம் பெற்ற சூரியன் சாரம் ஏறினான், அங்கே ஜீவன் இல்லை.
அல்லது கேதுவே நீச்சம் பெற்ற சூரியன் சாரத்தில் ஏறினாலும் ஜீவன் இல்லை. அல்லது ரெண்டு கிரகமும் சேர்ந்து சூரியன் சாரத்தில் ஏறினாலும் ஜீவன் இல்லை. இப்படி ஜீவன் இல்லைன்னா அந்த காரண ரூபமாக என்ன இருக்குது அப்படின்னா, அந்த உறுப்பு, ஆண் உறுப்பு பெண் உறுப்பு அப்படிங்கிறதை கடந்து காரண ரூபமாக அங்கே என்ன இருக்குதுன்னா ஆண்களிடத்திலே விதை இருக்கிறது. ஆண்களிடத்தில் இருக்கக்கூடிய விந்து சக்தி அதுதான் விதை. அது பெண் என்று சொல்லக்கூடிய யோனியிலே அது மண் சக்தி. இந்த விதையை கொண்டு போய் மண்ணில் ஊனணும். அப்போது ஒரு விதை முளைக்கணும்னா விதை நல்லா இருக்கணும். அந்த நல்ல விதையை கொண்டு போய் நல்ல மண்ணில் விதைக்கணும். அப்போ தான் அந்த விதை முளைக்கும். விதை நல்லா இருக்குது, மண் கெட்டு போச்சு, அந்த செடி அந்த விதை முளைக்காது. விதை நல்லா இருந்து மண் கெட்டு போயிருந்தால் அந்த விதை முளைக்காது. மண் நல்லா இருக்குது, பொண்ணுங்கிறது மண், பெண் அப்படிங்கிறது நல்லா இருக்குது, பெண் ஜாதகத்தில் நல்லா இருக்குது. ஆனால் ஆண் ஜாதகத்தில் விதை அப்படின்னு சொல்லக்கூடிய விதர் அப்படிங்கிறது எட்டாம் பாவம். அந்த எட்டாம் பாவத்தில் நின்ற கிரகம் நீச்சசாரம் ஏறியது. எனவே உயிரணுக்கள் குறைவாக இருக்கிறது. குழந்தை பாக்கியம் தோன்றக்கூடிய அளவுக்கு உயிரணுக்கள் அங்கே இல்லை. அப்போ விதை புல்லானது, விதை சொத்த விதை, அது முளைக்கக்கூடிய அளவுக்கு அந்த விதையில் பலம் இல்லை. அப்போது விதை கெட்டு போயிருந்து நல்ல மண்ணில் கொண்டு போய் போட்டாலும் அந்த விதை முளைக்காது. மண் நல்லா இருக்கு, சொத்த விதை முளைக்காது. விதை நல்லா இருக்குது, மண் சரியில்லை, அப்பயும் முளைக்காது. அப்போ மண்ணுங்கிறது பொண்ணோட ஜாதகம், விதைங்கிறது ஆணோட ஜாதகம். அதனால் எட்டாம் பாவம் கெட்டால் குழந்தை இல்லை. இந்த மாதிரி இருந்தால் அதற்கான நிவாரணம் ஏதாவது இருக்கா அப்படின்னா, கண்டிப்பாக இப்போ குரு பகவான் மேலே இருந்து மேசத்திலிருந்து சூரியனை பார்ப்பார், சூரியனும் குருவை பார்த்து விடுவார். அப்போ குருனுடைய பார்வை சூரியனுக்கு கிடைக்கிறதுனால நிவாரணம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாமா அப்படின்னா, சூரியனும் நீச்சம் பெற்று தன் நீச்ச பார்வையை குரு மீது செலுத்துவதால் குருவானவரே கெட்டு விடுகிறார். நீச்ச பார்வையை பெற்ற குரு. அதனால் அது முழுமையான நன்மையை பரிகாரத்தை தரமாட்டார். அதே குரு கோச்சாரத்திலே இங்க மிதுன ராசிக்கு வரும் பொழுது ஐந்தாம் பார்வையாக பார்ப்பார்.
ஒன்பதாம் பார்வை தான் தூரதீட்சண்ய பார்வை. அப்போ ஒன்பதாம் பார்வைக்கு வரணும்னா கும்பத்துக்கு வரணும். அவர் இந்த இடத்துல இருந்தால் கும்பத்துக்கு வரணும். கும்பத்துக்கு குரு வந்தால் ஒன்பதாம் பார்வையாக இந்த நீச்ச சூரியனை பார்ப்பார். அப்பொழுது பரிகாரம் உண்டாகும். ஏதாவது ஒரு பரிகாரம் நிச்சயமாக இறைவனால் கொடுக்கப்படும். அப்பொழுது குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இல்லைன்னா ஒன்பதாம் இந்த இடத்துல குரு வந்தார்னா ஐந்தாம் பார்வையாக சனியை பார்த்து ஒன்பதாம் பார்வையாக லக்னத்தை சனியை பார்ப்பார். இப்பயும் ஒரு நிவாரணம் கண்டிப்பாக கிடைக்கும். குருனுடைய பார்வை எப்பொழுது கிடைக்கிறதோ அப்பொழுது செய்யக்கூடிய பரிகாரங்கள், வைத்தியங்கள், இறைவன் உனக்கு ஆசி வழங்கிவிட்டார், உனக்கு குழந்தை கிடைக்கும், குருனுடைய அனுக்கிரகம் கிடைத்து விட்டது அப்படின்னு அர்த்தம். அப்போ இது மாதிரி இருந்தால் குழந்தை இருக்காது. அப்படி கிடைக்கணும்னா குருனுடைய பார்வை கிடைக்கக்கூடிய காலத்திலே செய்யக்கூடிய பரிகாரங்களோ மருத்துவமோ அவர்களுக்கு பரிகாரமாக அமைந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இதுபோல ஐந்தாம் பாவத்தில் கிரகம் நல்லா இருந்தாலும் குரு நல்லாவே இருந்தாலும் கூட எட்டாம் பாவம் அப்படிங்கிறது கெட்டு போச்சுன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்காது. ஆணாக இருந்தால் விதை கெட்டுவிட்டது, பெண்ணாக இருந்தால் மண் வளம் கெட்டுவிட்டது. ஆக கெட்டுப்போன மண்ணில் நல்ல விதையை ஊன்னாலும் அது முளைக்காது. நல்ல மண்ணில் சொத்த விதையை விதைச்சாலும் முளைக்காது. இதுதான் அப்பா ஜோதிட சூத்திரம். ஜோதிடத்தில் புதுமை, ஜோதிடத்தில் புரட்சி, ஜோதிடத்தில் மறுமலர்ச்சி, ஜோதிட சீர்திருத்த கருத்துக்களை கொண்டது. இயற்கையாகவே ஒன்பதாம் பார்வை இருக்கக்கூடியவர்களுக்கு இயற்கையாகவே பரிகாரம் நடந்துடும். இல்லாதவங்களுக்கு குருனுடைய பார்வை எப்பொழுது கிடைக்கிறதோ அப்பொழுதுதான் அந்த நிவாரணம் கிடைக்கும். இதுபோல ஒவ்வொரு ஜாதகமும் தனித்தனியான கர்ம விதிகளையும் கர்ம வினைகளையும் உடையது. பொருத்தம் சேர்த்தும் போது குழந்தை பாக்கியம் இருக்குதா அப்படின்னு கேட்கும் பொழுது குருவை பார்ப்பது போல ஐந்தாம் பாவத்தை பார்ப்பது போல இனிமேல் அவசியம் எட்டாம் பாவத்தையும் பார்க்க வேண்டும். எட்டாம் பாவம் அலிராசியாக இருந்து அலிகிரகம் இருந்தால் அங்களது குழந்தை பாக்கியத்திற்கு தடை உண்டாகிறது. இந்த எட்டாம் பாவத்தில் நின்ற கிரகம் நீச்சம் பெற்ற கிரகத்தின் சாரத்தில் ஏறிவிட்டால் வம்சம் தழைக்காது அப்படிங்கிற விதி அதுக்குள்ளே இருக்கிறதுனால மிக கவனமாக பொருத்தம் சேர்க்கணும். அதற்கான பரிகாரங்கள் கிடைக்குமா, அந்த ஜாதகத்தில் இருக்குதான்னு பார்க்கணும். இல்லைன்னா தெரியாதனமாக கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படின்னா குரு ஐந்தாம் பார்வையாகவோ ஒன்பதாம் பார்வையாகவோ எப்பொழுது கிடைக்கிறதோ அந்த காலத்தை இறைவனுடைய சன்னிதானத்திலே சென்று நாம் வரம் பெறுவது போல இறைவன் இயற்கையாகவே நமக்கு ஒரு வரத்தை தருகிறார், நிவாரணத்தை தருகிறார், பாவ நிவர்த்தியை தருகிறார், சாப நிவர்த்தியை தருகிறார். இயற்கையாகவே வந்த தோஷம் இயற்கையாகவே விலகுவதற்கும் அங்கே கதவுகள் திறக்கப்படுகிறது, தடைகள் விலக்கப்படுகிறது, இறைவனுடைய தரிசனம் கிடைக்கப்படுகிறது என்பதை கூறி தொடர்ந்து நீங்கள் என்னோடு பயணியுங்கள், நானும் உங்களோடு தொடர்ந்து பயணிக்கிறேன். 944 28 94 699 WhatsApp number. உலகின் எந்த பகுதியில் நீங்கள் இருந்தாலும் கூட திருமண பொருத்தம் பார்க்க, ஜாதகம் பார்க்க, அப்பா ஜோதிட சூத்திரத்தினுடைய 64 விதிகளை நீங்கள் முழுமையாக தெரிந்து கொள்ள காலை 6 மணி முதல் 7 மணி வரை, மாலை 6 மணி முதல் 7 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை உங்களுடைய கோரிக்கையும் ஆதரவும் அதிகமாக இருக்குமானால் மற்ற நேரங்களில் இடையிலேயே இன்னொரு வகுப்பு உங்கள் விருப்பத்திற்கேற்ப மீண்டும் தொடங்கி இந்த விதிகள் எல்லாம் உலகமெங்கும் ஜோதிடர்களுக்கும் மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய மாபெரும் கடமை எனக்கு இருக்கிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.